对。<Yeah. S 2> yeah. dev normal வந்து கொண்டே வரைவடை என்று அங்கோடு கேட்டுக் கொள்கிறோம் கலிஞ்சூர் ஏரியினுடைய கூடுதல் நீர் வரும்போது பொதுமக்கள் இந்த பாதையினை வந்து தங்குதடை என்று பயன்படுத்துவதற்கு ஒரு சிறு காசு தரைப்பாலம் தொடர்ந்து மதிப்பு கூடிய கலிஞ்சூர் முன்னாள் பேராட்சி மன தலைவர் அவர்கள் நரசிம்மன் அவர்கள் ஐயா அவர்கள் வாழ்த்து இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றி அமைந்திருக்கக்கூடிய முன்னாள் இந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர் என்னாலும் என்னுடைய இனிய நண்பர் நரசிம்மன் அவர்களே இந்த விழாவிற்கு வந்து அமர்ந்து சிறப்பு சேர்த்திருக்கிற அறுவை நண்பர் முகமது சகி அவர்களே மற்றும் விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இனிய நண்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே அரசு அலுவலர்களே மாநகராட்சியுடைய மேயர் அவர்களே கமிஷனர்களே மற்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இந்த திட்டத்தை பற்றி எல்லோரும் சொல்லிவிட்டார்கள் ஆக நான் ஆளுக்களக்க தேவையில்லை இந்த ஏரி ரெண்டிலும் ஒரு காலத்தில் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்தேன் அடிக்கல் நாட்டுவதற்கு எல்லா ஏற்பாடும் என்கிற பொழுது எங்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது கலைக்கப்பட்டதோடு ஒரு தேர்தல் நடந்தது அந்த தேர்தலில் ஒரு அதிமுக எம்எல்ஏ அணைக்கட்டு தொகுதியிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவர் வேகமாக இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜை கொண்டு போய் அடுக்கம்பாறையில் வைத்து விட்டார் அன்றையிலிருந்து இந்த ஏரிகளை பொதுமக்களுக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்று எண்ணியிருந்தேன் அதற்கான ஒரு காலம் வந்தது இன்றைக்கு மாற்றி இருக்கிறேன் இதை அற்புதமாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள் பொதுப்பணி நண்பர்கள் நிறைய தண்ணீர் இருக்கிறது யாரும் அசுத்தம் செய்யாமல் நீங்கள் காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு கொண்டு வந்து சேர்த்தது என்னுடைய பொறுப்பு செலவு பண்ணது என்னுடைய பொறுப்பு ஆனால் அதை பத்திரமாக காக்க வேண்டியது கழிஞ்சூர் காட்பாடி மக்களுடைய பொறுப்பு எனவே அதை சீராக வைத்துக் கொண்டிருக்கின்றன சீரடிக்கிறா என்பதை உங்களை பொருள் இருக்கிறது இன்னும் அதிலே போட்டு விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்திருக்கிறேன் மாலை நேரத்தில் யாராவது கொஞ்சம் நேரம் வந்து குழந்தை குட்டிகளோடு இருந்துவிட்டு கொஞ்சம் போட்டிலே சவாரி செய்யலாம் அதை ஒட்டி சிறு சிறு கடைகள் வரும் ஆகவே இது ஒரு மாலை நேரத்தில் கொஞ்சம் பொழுதுபோக்கும் நட்பாடி தொகுதியில் பொழுதுபோக்குக்கென்றே கிடையாது வேலூரில் யாவது கோட்டை மைதானத்தை போய் உட்காந்து அது கூட கிடையாது நமக்கு எனவே இந்த இடம் ஒரு சௌந்தரிய உபாசனாக மாறக்கூடிய இடமாக மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது இந்த குடியாத்த எம்எல்ஏ சொன்னார் மோர்தேனாவை சுற்றுலாசாரமா ஆக்க வேண்டும் அதற்கு நிதி ஒதுக்கிவிட்டுதான் நான் இங்கே வந்திருக்கிறேன் விரைவில் அந்த திட்டத்தையும் எங்களுடைய துறைகள் எடுத்து செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆக எங்கெங்கு எந்த தொகுதி என்று பார்ப்பதில்லை குடியாத்தத்தில் அந்த ஆற்றை பண்ணியிருந்தார்கள் நானே நாற்பது லட்சம் ரூபாயில் அந்த ஆற்றை கரைகளை எல்லாம் உயர்த்தி லைட் போட்டு நாற்பது கோழி போட்டு செலவு செய்து அந்த கெங்கைமா திருவிழா போகிற வழிகளை எல்லாம் சுத்தப்படுத்தி அதை பண்ணியிருந்தேன் அங்க அதுக்காக பல வீடுகளை எடுத்தேன் நான் அப்போது திட்டினார்கள் இப்பொழுது பாராட்டுகிறார்கள் எந்த தொகுதி என்று நான் பார்ப்பதில்லை ஆனால் இது எல்லா தொகுதியும் செய்ய வேண்டியது ஒரு அமைச்சருடைய கடமை அதே நான் இங்கே மட்டும் இது ஒரு பக்கத்தில் வேலூருக்கு பக்கத்தில் பெருக்கும் ஒரு சதுப்பேரி இப்படி செய்து கொள்ள வேண்டும் என்றேன் அணைக்கட்டில் நான் ஆரம்ப காலத்திலிருந்து பேச்சு எடுத்த ஒரு அணை வரவில்லை விரைவில் அணை கட்டி வர இருக்கிறது அதே போல் அர்ணாம்பட்டில் நீண்ட நாட்களாக பத்திரப்பள்ளி அணைக்கட்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது அதையும் முடிந்தால் இந்த தேர்தலுக்குள்ளாக கொண்டு வந்து விடுவேன் ஆகவே இந்த மாவட்டம் நீண்ட நெடுங்காலமாக புறக்கணிக்கப்பட்டிருந்தது ஆக இந்த மாவட்டத்துக்கு தேவையானதை இந்த நேரத்தில் செய்து கொள்வதுதான் நம்முடைய கடமை என்ற காரணத்தால் என்ன செய்து கொள்வேன் இந்த காட்பாடியை பொறுத்தவரையில் எழுபத்தி ஒன்றில் அன்ற பொழுது என் நேரத்தில் எல்லோரும் கேட்டது பாலாத்து தண்ணீர் அதற்காக ஒரு தலைவர் அவர்கள் வாட்டர் போர்டை உருவாக்கினார் அந்த வாட்டர் போர்டு தான் இருக்கிறது இன்றைய வரையில் கூட போகவில்லை அந்த வாட்டர் போர்டு மூலமாக அன்றைக்கு தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தோம் அஞ்சு பஞ்சாயத்துக்கு பிறகு அது போதவில்லை என்றார்கள் காவேரியிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தோம் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது ஆகிய சாலைகள் போக்குவரத்துகள் இவையெல்லாம் ஒரே ஒரு ஸ்கூல் தான் இருந்தது கிட்டத்தட்ட நாற்பது பள்ளிக்கூடங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் ஏதாவது குடியாத்து போகணும் இப்ப குடியாத்த போனால் போதும் இருக்கிறது உங்களுக்கு ஒரு காலத்திலே சப்இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்னாலும் வேரூருக்கு போகணும் டிஎஸ்பி நம்ம ஊர்ல இருக்கா இப்போ வேரூருக்கு போகணும் இல்ல நம்ம ஊர்லயே போட்டு வந்தாச்சு கோர்ட்டு வந்துட்டா வக்கீல் வந்தாச்சு வக்கீல் படிக்கிறதுக்கு லா காலேஜ் வந்தாச்சு ஆக எது எது வருமோ அதையெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பதனுடைய பழக்கம் ஒன்றை சேமிக்கிறேன் வெள்ளக்காரங்காலத்திலிருந்து பொன்னையாற்றிலே ஒரு பாலம் கேட்டிருந்தார்கள் அவன் எழுநூத்தி ஐம்பது வருஷம் ஆண்டான் அவன் பாலம் கட்டவில்லை பிறகு நான் வந்து கட்டுவீர்களா என்று கேட்டார்கள் மூன்றே ரெண்டே ஒரு இடத்தில் கலைஞரை கொண்டு வந்து அந்த பாலத்தை கட்டினேன் பிறகு அந்த பாதனில் இருக்கிறவோடு உடைந்து விட்டது ஆனால் அதுக்கு பிறகு ரெண்டு மூணு ஆட்சி இருந்தது ஒரு அது கட்டினார்களா என்றால் இல்லை ஆனால் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் மூன்று மாதத்துக்குள்ளாக நாப்பத்தி எட்டு கோடி ரூபாயில அருவியான ஒரு பிரிட்ஜை இன்றைக்கு நான் கட்டி கொடுத்திருக்கிறேன் பாதாற்றிலே தண்ணீர் போகிறது ஆனால் பீணாயி பெணர்கிறது செக் டேம் கட்ட வேண்டும் நீங்கள் யாராவது செக் டேம் வச்சு தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் கொஞ்சம் கவசம் பெற்றுக்கு போய் பாருங்கள் ஏன் அவ்வளவு தூரம் இங்கே டீக்கைப்படத்துக்கு போய் பாருங்கள் தண்ணீர் தேங்கி இருக்கிறது ஆகியனாலே எல்லா இடங்களிலும் புகை நல்லூர் அதே போன்று பரமசாத்து எல்லா இடங்களிலும் செக் கட்டி தண்ணீரை தேக்கிக் கொடுத்துருக்கிறோம் ஆக இவையெல்லாம் மக்களுக்கு செய்ய வேண்டியது ஆனால் மக்களுக்கு தேவையான தொழில் இருந்தால்தான் அவனால் வாழ முடியும் எனவே தான் இந்த ஆண்டு இரண்டு சிப்பாட் தொழிற்சாலைகளை ஆக்கியிருக்கும் ஒன்று நீங்கள் போய் பார்த்தால் இந்த டெல் கம்பெனிக்கு எதிரில் நூறு ஏக்கர் நிலத்தை அன்றைக்கு கலைஞரை வாங்கி வைத்தார் அந்த நிலத்தை இன்றைக்கு இரண்டு பேர் அற்புதமாக செய்திருக்கிறார்கள் விரைவில் ஆட்களை எடுப்பார்கள் என் இடத்துல கலந்து பேசிதான் எடுப்பார்கள் அந்த நூல் எவ்வளோ ஆளு தேவையோ எடுப்போம் அதே போன்று

சேர்க்காடு கூட்டு ரோட்டில் கட்டுகிறது சொன்னேன் அங்கே ஒரு ஆல்பட்டு கட்டியிருக்கேன் அங்கேயே ஒரு காலேஜ் கட்டியிருக்கேன் ஒரு ரொம்ப சொன்னது அங்கேயே யூனிவர்சிட்டி கட்டியிருக்கேன் நான் சொல்லி எதையும் விட்டதில்லை ஆனால் அது எல்லாவற்றையும் சொல்வதில்லை எது முடியுமோ எது சாத்தியமோ அதை மக்களுக்கு சொல்வது என்னுடைய வழக்கம் ஆக இந்த தொகுதியினுடைய மேம்பாட்டில் யாரும் எந்த குறை சொல்லாத அளவுக்கு உரைகளை நேரடி இருக்கிறேன் எனவே இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை செலுத்திக்கிறேன் ஒரே ஒன்று இந்த விழாவிலே இன்றைக்கு நான் பெற்ற பொண்ணுக்கு கல்யாணம் இருந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவானோ அப்படி மகிழ்ச்சி அடைகிறேன் எனவே இந்த இந்த குளத்தை இந்த ஏரியை இந்த நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு நீங்கள் பாதுகாத்தால் உங்களுக்கு இன்னும் லைட்டுகள் இன்னும் ஸ்டீம் போருட்கள் இவையெல்லாம் தரப்படும் பாதுகாக்கவில்லை என்றால் அது அப்படியே சீர்த்து போய்விடும் அவ்வளவுதான் அதுக்கு மேல் என்னை கேட்கக்கூடாது கூடாது என்னை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு நதி விடைபெறுகிறது நன்றி வணக்கம் கலந்து கொண்டு சிறப்பித்த